ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த கடகராசி அன்பு நேயர்களுக்கு சில பல முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் மாறப்போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதாவது உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த மாரியம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மா நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடக ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, அயனசைன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் வலம் வருதுங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 11ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. 14ஆம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. 15ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து, அதாவது ராசியில் இருந்து சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. 14ஆம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் வந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 29ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர் செய்யும் இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சாமர்த்தியமுடைய கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. சுப செலவுகள் கிடைக்கும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். திட்டமிடுவதில் பின்னடைவுகள் வரக்கூடும். பணவரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களின் நேசம் அதிகரிக்கும். வாகன யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு வன்மையால் சிறப்பாக அந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் நீங்கள் ரொம்பவே இந்த காலகட்டத்தில் வேகம் காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி சாதுர்த்தியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்க போகுது. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து ரொம்பவே சந்தோஷகரமாக அவங்கள பார்த்துக்குவீங்க. பெண்களுக்கு காரியங்களில் இருந்து வந்த பின்னடைவுகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த பண வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாங்க. தொகுதியில் மதிப்பு கூடும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தை ஈர்ப்பீங்க. வேற்றுமொழி வாய்ப்பால் புகழ் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பள பாக்கி கைக்கு வரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுர்த்தியம் வெளிப்படும். கல்வியில் இருந்து வந்த தோய்வு அப்படிங்கிறது நீங்கள் போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் கிடைக்க தாமதப்படுங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலைகள் கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படலாம். எதிலும் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசி பழகுவது நல்லதுங்க. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனசு தாபங்கள் விலக போகுது. நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கக்கூடும். பிள்ளைகள் நலனில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. மேலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலனை கொடுக்கும். செலவு அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை காணப்பட போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ போகுது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். விட்டு சென்ற நபர் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா காரியத்திலுமே கைகூடி வரும், வெற்றி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும், எதிர்ப்புகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 7, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 27 மற்றும் 28 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுது. உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் குணமாகும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் வழக்குகள் சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தினரை அனுசரித்து போவது நன்மையை கொடுக்குங்க. வரவு செலவு எல்லாத்துலேயுமே திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு விரய குருவின் பார்வை கிடைப்பதால் முடங்கி கிடந்த உங்கள் முயற்சி இப்பொழுது வெற்றி பெறும். எதை எடுத்தாலும் பிரச்சனை, நெருக்கடி, அவமானம், தோல்வி என்றிருந்த நிலை இப்பொழுது மாறப்போகுது. திடீர் திடீரென வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும். உங்கள் செல்வாக்கு உயரக்கூடும். உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனை நெருக்கடிகளில் இருந்து வந்த இடம் தெரியாமல் போகும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் வந்து சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடும். பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். எதிர்ப்பு, வழக்கு என்றிருந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. தலைமையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் பயணம் அப்படிங்கிறது ஆதாயத்தை கொடுக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். அனைத்திலுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதன் வழியாக உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் மற்றும் கேது சஞ்சரித்தாலும் கூட மூன்றாவது இட செவ்வாயால் நெருக்கடியாகவும் விலகும். துணிச்சலாக செயல்படுவீங்க. எடுக்கும் முயற்சிகள் லாபமாகும். தேவையான நேரத்தில் சகோதரிகளின் உதவி கிடைக்கும். விலகி இருந்தவர்கள் கூட உங்கள் நலனில் அக்கறை காட்டுவாங்க. தாயாரின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். திடீரென இன்னும் சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இடம், வீடு, வாகனம் என்ற வகையில் சுப செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்கால திட்டமிடுவீங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் உங்களுக்கு நீங்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயங்களில் அவர்களிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது நன்மையை கொடுக்கும். விவசாயத்தில் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலிமா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.